ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் ஆகிட்டு, அதுவும் குரூப் 2 மெயின்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 மார்க் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரியே தெரியாது. டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுற மேகசின்லேருந்து தான் இந்த கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு ரிலீஸ் பண்ணுற தமிழரசு மேகசின்லேருந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. இந்த வீடியோவில் நாம் தமிழ் மீடியம் மற்றும் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 6 மார்க் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எந்தெந்த கடற்பகுதியில் கடல் மட்ட உயர்வினால் பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which are the coastal region of India are under threat due to rising in sea level? இந்த கொஸ்டினுக்கும் குரூப் 2 மெயின்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இது எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்கன்னா, தமிழில் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாத திட்டத்துலேருந்து கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் 22 பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கடலோர கரை அரிப்பு உருவாக்கம் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கடலோர கரை அரிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மாநிலம் கேரளா ஆகும். 1960ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட மூல மதிப்பீட்டின்படி பார்த்தால் கேரளாவில் 57 விழுக்காடு கடலோர பகுதிகள் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவையாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதே பேஜில் ஒரு 4 பாயிண்ட் கீழே பார்த்தீங்கன்னா கர்நாடகம், மராட்டியம் ஆகிய மாநிலங்களும் கடலோர கரையரிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா கடலோர கரை அரிப்புன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கடல் மட்ட உயர்வு ஏற்பட்டால் என்னாகும்? கடல் அரிப்பு தான் ஏற்படும். இது வந்து ஒரு இன்டைரக்டாக கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஜாகிரஃபி புக்லேயோ இல்லை ஏதாவது ஒரு புக்லேயோ தேடி பார்த்தா இருக்கலாம் மேபி. ஆனால் இது நவம்பர் மாதம் யோஜனா 2022லேருந்து கேட்ட ஒரு டைரக்டான கொஸ்டின் தான். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா யோஜனா நவம்பர் பேஜ் நம்பர் 18 history of coastal erosion in India அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா கேரளா 57%, கீழே கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆர் ஆல்சோ அஃபெக்டட் அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து question number 11, what is the aim of digital ecosystem for skilling and livelihood the Desh Stack e portal? அதாவது தேஸ் இ ஸ்டாக் போர்ட்டலோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னா மார்ச் மந்த் யோஜனா 2022 பேஜ் நம்பர் 49 லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா, as a next step in this direction the union budget 2022-23 has proposed the launch of a digital ecosystem for skilling and livelihood, the Desh e-Stack portal. This portal shall aim to empower citizen to skill, reskill or upskill through online training. இப்படின்னு கொடுத்து நிறைய எய்ம் கொடுத்துருக்காங்க அடுத்தடுத்த பாயிண்டில். It will also provide API based trusted skill credentials, payment and discovery layers to find relevant jobs and entrepreneurial opportunities. வேலைவாய்ப்புக்காக நம்ம திறனை மேம்பாட்டுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் இந்த தேஸ் இ ஸ்டாக் போர்ட்டல். அதோட நோக்கங்களும் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் அப்படியே டைரெக்டாக அடுத்தடுத்த லைனில் கொடுத்துருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாத திட்டம் 2022 55ஆம் நம்பர் பேஜில் இருக்குது. தேஸ் இ ஸ்டாக் போர்ட்டல் மத்திய பட்ஜெட் 2022-23 அறிவிக்கப்பட்டுள்ளது.
பார்த்தீங்கன்னா குடிமக்கள் ஆன்லைன் பயிற்சி மூலம் திறன் பெறுதல், மீள் திறன் பெறுதல், திறன்களின் தரநிலையை உயர்த்துதல் ஆகியவற்றில் அதிகாரம் அளிப்பதை இந்த இணைய முகப்பு இலக்காக கொண்டுள்ளது அப்படின்னு இதோட இலக்குகளை கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் டைரெக்டாகவே இருக்குது. ஆனால் இது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா நாம் இந்த புக்கில் இருக்க எல்லா லைனையும் கண்டிப்பாக வாசிச்சே ஆகணும். அடுத்து கொஸ்டின் நம்பர் 12, இந்திய விவசாயத்துறையில் மெய்நிகர் மாற்றம் குறித்து விரிவாக விவாதிக்கவும். Discuss in detail digital transformation in agri sector. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதே மார்ச் மந்த் யோஜனா 2022 பேஜ் நம்பர் 51 இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் ஹைடெக் ரெவல்யூஷன் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா use of Kisan drones will be promoted for crop assessment, digitisation of land records, spraying of insecticide and nutrients. அதாவது பார்த்திங்கன்னா விவசாயத்துறையில் ட்ரோன்களின் பயன்பாடு அதிகரிக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் ஸ்கை பிளாட்ஃபார்ம் அப்படின்னு விவசாயத்துக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ICAR KVK மூலமாக ட்ரோன்கள் விநியோகம் செய்யப்படுறதை வந்து சொல்லியிருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாத திட்டம் பேஜ் நம்பர் 50 ஆளில்லா சிறு ரக விமான பயன்பாடுகளை வேளாண்மையில் ஊக்குவித்தல் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டைசேஷன் இன் அக்ரி செக்டார் பற்றி கொடுத்துருக்காங்க. இது மார்ச் மாத கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்ட ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து நாம் பார்க்க போகிறது 12 மார்க் கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் 19 பார்த்தோம்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், சீஃப் மினிஸ்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பற்றி கேட்ட ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். இது எங்கேருந்து எடுக்காங்கன்னா மாதம் மாதம் தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிடுற தமிழரசு மேகசின்லேருந்து தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து தமிழில் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தமிழில் உள்ள PDF மட்டும்தான் கிடச்சிருக்கு. சரி, இந்த கொஸ்டினோட ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் தமிழ் அரசில் பேஜ் நம்பர் 5 குழந்தைகளின் பசியை போக்கிட எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தோட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 12 மார்க்கே 3ஆக பிரித்து அதில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான். 4 மார்க்குக்கு தான் எழுதணும். இதுலேருந்து சிம்பிளாக நாம் ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் எழுதினாலே போதும். ஆனால் இந்த புக்கில் இந்த திட்டத்தை பற்றி ஏகப்பட்ட பாயிண்ட் இருக்குது. நாம் இதுக்கு தேவையான அளவு பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணி எழுதினாலே போதும். அடுத்து 19ல் பி கிரீன் தமிழ்நாடு மிஷன், பசுமை தமிழ்நாடு இயக்கம். இதுவும் அதே செப்டம்பர் மாத தமிழ் அரசில் பேஜ் நம்பர் 80 இருக்குது. பசுமை தமிழ்நாடு இயக்கம் ஒரு மக்கள் திட்டம் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக கொடுத்துருப்பாங்க இதை பற்றி. இதில் வந்து பசுமை தமிழ்நாடுனா என்ன, அதோட பயன்கள் என்ன, அது எப்போ கொண்டு வந்தாங்கன்னு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதை வச்சே குரூப் 1 மெயின்ஸில் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தை பற்றி ஒரு 15 மார்க் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. அடுத்து அதோட மூணாவது கொஸ்டின் எங்கே இருக்குன்னு தெரில, நீலகிரி வரையாடு திட்டம். இதுவும் அநேகமாக தமிழரசில் ஏதாவது ஒன்றில் இருக்கும். ஆனால் எனக்கு தமிழரசு ஒரு 5 மாதம் தான் கிடச்சிது. மீதி 7 மாதம் தமிழரசு எனக்கு கிடைக்கவே இல்லை. அதனால் தமிழ்நாடை பற்றி கரண்ட் அஃபேர்ஸ் எதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது இந்த புக்கில் இருந்து தான் கேட்டிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் 22. இதுவும் 12 மார்க் கொஸ்டினா. இந்து கோயில்களின் மீதான மாநில அரசின் கட்டுப்பாடு சார்ந்த நிறைகள் மற்றும் குறைகளை பகுப்பாய்க.
Analyse the advantages and disadvantages of state control over the Hindu temples. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை பற்றி கேட்டிருக்காங்க. அறநிலைத்துறை வந்து 1926லேயே கொண்டு வந்திருக்கதா நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். இப்போ ஏன் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2021 ஸ்டாலின் அவர்கள் வந்து அறநிலைத்துறைக்காக ஒரு ஆலோசனை குழு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதனால தான் அறநிலைத்துறை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் தமிழரசு 2022 பேஜ் நம்பர் 55 திருக்கோயில்கள் வளர்ச்சி பணியில் ஆலோசனை குழு அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பேசுகிற மாதிரியே ஒரு உரை இருக்கும். அதில் அறநிலைத்துறையை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதோட நன்மைகள் கொடுத்துருப்பாங்க, தீமைகள் வந்து நாம தான் கொஞ்சம் யோசித்து எழுதணும். இதில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த குழுவின் நோக்கம் சமய நிறுவனங்களில் பொதுமக்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தருவது, அது மட்டுமின்றி மலை கோயில்களுக்கு செல்லும் பக்தர்களுக்கு கம்பியிடை ஊர்தி ஏற்பாடு செய்வது, நந்தவனங்களை மேம்படுத்தல், திருக்குளம் பராமரிப்பு, திருத்தேர் பராமரிப்பு உள்ளிட்டவை குறித்து தங்கள் கருத்துக்களை தயக்கமின்றி சுதந்திரமாக இந்த துறை அமைச்சர் அவர்களிடம் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம அறநிலைத்துறையோட நன்மைகள் அப்படின்னு எழுதலாம். தீமைகள் வந்து நம்ம கொஞ்சம் யோசித்து எழுதலாம். இது வந்து மாதம் மாதம் வெளியிடுற தமிழரசுலேருந்து கேட்ட ஒரு டைரக்டான கொஸ்டின் தான். அடுத்து கொஸ்டின் நம்பர் 21 பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு மூணாக கொடுத்துருக்காங்க. ஏ இன்கிரெடிபிள் இந்தியா, அடுத்து பி பிஎம்யூஐ, இந்த ரெண்டுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. அடுத்து சி பார்த்தீங்கன்னா India's target for $5 trillion economy, இந்தியாவின் $5 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கு பற்றி நம்ம சொல்லணும். இதுக்கான ஆன்சர் வந்து மார்ச் மந்த் யோஜனா 2022 பேஜ் நம்பர் 7 இருக்குது. பார்த்தீங்கன்னா டாப்பிக்லேயே towards USD 5 trillion economy boosting infrastructure அப்படிங்கிற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா டெவலப்பிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு டாபிக் கீழே நிறைய கொடுத்துருப்பாங்க. ஹைவே டெவலப் பண்ணணும், பிரிட்ஜஸ் கட்டணும் அப்படிங்கிற நிறைய பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த புக்கை படித்து தான் நாம் இதுக்கான ஆன்சரை எழுதிடலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாத திட்டம் 2022 பேஜ் நம்பர் 6ல் இருக்கும். $5 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை நோக்கி உள்கட்டமைப்பு வசதிகள் விரிவாக்கம், அதே தான் இதில் தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் 28, சர்வதேச சிறுதானியங்கள் வருடம் 2023 விவாதி, international year of millets 2023 discuss. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் யோஜனா 2023 இருக்குது. இதோட டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ், அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா international year of millet 2023 அப்படின்னு கொடுத்து இந்த புக்கு ஃபுல்லாகவே சிறுதானியங்கள் பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கில் பேஜ் நம்பர் 7 பார்த்தீங்கன்னா international year of millet 2023 அப்படிங்கிற டாபிக் கீழே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இயர் நம்ம எதுக்காக இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்னு கொண்டாடுறோம், என்னதெல்லாம் மில்லட் சிறுதானியங்கள் ராகி, கம்பு, சோளம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை டெவலப் பண்ணதுக்காக நாம் என்னெல்லாம் பண்ணணும், கவர்மெண்ட் என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு திட்டம் பார்த்திங்கன்னா MSP, minimum support price, குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதை சிறுதானியங்களுக்காக கொண்டு வந்துட்டு வர்றது அப்படின்னு நிறைய திட்டங்கள் கொடுத்துருப்பாங்க.
தமிழ்லேயும் இதே மாதிரி திட்டம் 2023 ஜனவரியில் இதை பற்றி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கை நாம் படிச்சிருந்தா இது வந்து ஒரு டைரக்ட் கொஸ்டின் மாதிரி தான் நமக்கு இருந்திருக்கும். இதுவரை நாம் 3 12 மார்க்கும் 3 6 மார்க்கும் பார்த்துருக்கோம். இனி வந்து 15 மார்க் பார்க்க போகிறோம். Question number 35, explain the origin and functions of Central Institute of Classical Tamil. Semmozhi Tamil மைய நிறுவனத்தின் தோற்றம் மற்றும் செயல்பாடுகளை விளக்கவும். இந்த நிறுவனம் எப்படி உருவாச்சு, அதோட செயல்பாடுகளை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த செம்மொழி மைய நிறுவனம் வந்து 2008 சென்னையில் உருவாச்சு. ஆனால் இப்போ எதுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக கேட்டிருக்காங்கன்னா, 2022 ஆகஸ்ட்டில் செம்மொழி விருதுகள்னு சில பேருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விழாவில் ஸ்டாலின் அவர்கள் வந்து செம்மொழி மைய நிறுவனம் வந்து எப்படி உருவாச்சு, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேசியிருப்பார். முதல்ல செம்மொழி மைய நிறுவனம் வந்து மைசூரில் இருந்ததாகவும் அதை வந்து கலைஞர் வந்து போராடி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததாகவும் சொல்லியிருப்பார். பிறகு அந்த நிறுவனம் வந்து தமிழோட வளர்ச்சிக்காக என்னென்ன செஞ்சுருக்கு, இனி என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் 2022வது வருஷம் வந்து புது கட்டடம் கட்டதுக்காக ஒரு அடிக்கல் நாட்டியிருப்பாங்க. அதனாலேயும் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை பார்த்தீங்கன்னா 3 6 மார்க்கு, 3 12 மார்க்கு, பிறகு ஒரு 15 மார்க், கிட்டத்தட்ட 65 மார்க் மேலே இந்த ரெண்டு புக்கிலேருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்காக டிஎன்பிஎஸ்சி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ரிலீஸ் பண்ணுற மேகசின்லேருந்து தான் மெஜாரிட்டி கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அதனால் மெயின்ஸுன்னு வந்துட்டாலே யாரும் இந்த மாதிரி மேகசினை படிக்காமல் போகாதீங்க. இந்த வீடியோவில் குரூப் 2 மெயின்ஸுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எங்கேருந்து வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் குரூப் 1 மெயின்ஸுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எந்த புக்கிலேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். என்கிட்ட வந்து எல்லாருமே இந்த யோஜனா எப்படி டவுன்லோட் பண்ணுது அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் வந்து குரூப் 2 மெயின்ஸுக்கு படிக்கும்போது எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் லைப்ரரியில் போய் படித்தேன். அங்கே தான் இந்த யோஜனாவை கண்டுபிடிச்சேன். நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள லைப்ரரியில் போய் வாங்கி ஃபோட்டோ எடுத்து படிங்க. அப்படி இல்லைன்னா இன்டர்நெட்டில் யோஜனா PDF அப்படின்னு சர்ச் பண்ணி நாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் யோஜனா பார்த்தீங்கன்னா வளவலன்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. யோஜனா ஜிஸ்ட் GIST அப்படின்னு டவுன்லோட் பண்ணிங்கன்னா பைஜூஸ் மற்றும் வஜ்ரம் ரவி அப்படிங்கிற வெப்சைட்டில் யோஜனா வந்து சுருக்கி சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம படிச்சுக்கலாம். தமிழ் மீடியம் வந்து அதை அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கணும். அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது படிக்க ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஃபுல் யோஜனாவும் வாசித்து அதுலேருந்து நோட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம்.